ஆத்தா மகமாயி அங்காள பரமேஸ்வரி, விதைக்க போற நெல்லெல்லாம் பொன்னா விளையறதுக்கு நீ தான் தாயி அருள் புரியணும்.
ஐயோ ஐயோ, நில்லு. துரை, துரை, என்ன பண்ற நீ? நீ ஏதாவது பண்ணி தொலைஞ்சா எனக்கு கெட்ட பேரு வர்றதுக்கா? கிடைச்ச கெட்ட பேரெல்லாம் பத்தாதா இன்னும் வர்றதுக்கா? வா துரை, வா வா
வா. ஐயோ, என்ன பண்ற நீ? வலிக்குது. வா. ஐயோ துரை, எழுந்துரு எழுந்துரு எழுந்துருங்கிறல.
போடு ரெண்டு.
ஏன் அத்தா உங்ககிட்ட துரைய பாத்துக்கன்னு தானே சொல்லிட்டு போனேன், ஏன் இப்படி தனியா விட்ட?
ஆமா, நான் சொல்றது எங்க அவன் கேக்குறான்? அவன் ஓடுற ஓட்டத்துக்கு யார் அவன் பின்னாடி ஓடுவாங்க? ஓடி ஓடி இடுப்பு தான் வலிக்குது. தா, காலையிலேருந்து பச்சை தண்ணி கூட பல்ல படல. ஒலைய வச்சு சோத்தை வடிச்சு போடுத்தா.
எங்க பாரு அத்தா என்ன பண்ணிட்டு இருக்குன்னு. ஏய், இவ்வளவு தூரம் கத்திட்டு இருக்க, காதுல ஏதாவது விழுதா?
காதை அடைக்குது, அது தூக்கி வீசுடா.
ஒண்ணு எழுந்துரு எழுந்துரு
என்னத்தை அடிச்சு என்ன பண்ண? நல்லா உரைக்கிற மாதிரி போட்டாதானே.
எழுந்துரு எழுந்துரு, வா வா. இத வேற வாயில வச்சுக்கிட்டு வா உட்காரு. திரும்ப முகத்தை காட்டு. எல்லா மண்ணையும் மூஞ்சில போட்டு.
பாத்தாத்தா,
சோ பேசாம இரு.
நீ கைய கீய வெட்டிக்க போற.
ஆ,
ஆளு மூஞ்சி முகரக்கட்டியும் பாரு, ஆடாம உட்கார்றா. நீதானம்மா பாத்து ஆடாம உட்கார்றான பாரு.
கைய நீட்டாத. ஏய், ஆடாம உட்காரு, கவனம் இரு.
ஷேவிங் அது ஒண்ணுதான் குறைச்சல்.
இன்னும் கொஞ்சம் தான் ஆடாத. வா. தலையில பாரு இவ்வளவு மண்ணு. சும்மா இருக்கியா? என்ன குளிர்தா? ஐயோ, ஏய் பாப்பாலாம் தொடக்கூடாது. ஆடாம காட்டு. ஆ, ம். தலை தோட்டலாமா? ம். ஏய். ஆ. ம். சரியா? ம். எங்க வா. இப்படி. ஆ. ஷூ ஆடாத. ஆ, அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே. என் செல்லல.
ம் அது ஒண்ணுதான் குறைச்சல அவனுக்கு.
ஐயோ, என் கண்ணே பற்றும் போல இருக்கு. சமத்து. ஒழுங்கா இருக்கணும் என்ன? சகதியெல்லாம் போய் விளையாடக்கூடாது.
டேய் போடா. டேய் டேய் டேய். ம் பாத்தியா, அவனை குளிப்பாட்டி சீவி சிகாரிச்சு விட்ட. அவன் தெருவுக்கு தான் ஓடி இருக்கிறான். அவனெல்லாம் திருத்த முடியாது. அவனா திருந்தினாதான் உண்டு. போட்டும் விடு. தா, காலையிலேருந்து பசிக்குதுன்னு சொல்றேன்ல, சோத்தாக்கு போத்தா.
சரியாத்தா.
டேய் சப்பா அவுட்டுடா போடா. ஆ ஏல ஏ லூசு போல. டேய் அந்த லூசு பேரா வளர வேண்டாம், ஆட்டத்தை பாரு. போடா லூசு, என்னல பாக்குற? ஆ ஐயோ அம்மா.
ஐயோ, என்ன துரை, என்னாச்சு? யாராவது அடிச்சிட்டாங்களா?
அடியா பாக்கியம், அவன் என்ன காரியம் பண்ணான் தெரியுமா? தெருவில் விளையாட்டு இருந்த புள்ள மேல கள்ளத்துக்கு போட்டாண்டி. உன் மாமன் தாண்டி கிறுக்கு பையா.
இவன
என் புள்ள இங்க இருக்கா? என் புள்ள தங்கண்டி. இவனுக்கு தான் எந்த நாதி இல்ல. என் புள்ள அப்படியா? அவங்க அப்பா வந்து கேட்டா நான் என்ன பதில் சொல்றது? இந்த ஆடிய மாமலா மாமன் பைத்தியம் பைத்தியம்.
கண்ட சிரிக்கையெல்லாம் என்ன கை நீட்டி பேசுற அளவு கொண்டாந்து விட்டுட்டல. உன்னை இப்படியே விட்டா நீ சரிப்பட்டு வரமாட்டே. வாடா, கரண்டிய காய வச்சு நாலு இழுப்பு இழுத்தா தான் சரி.
ஐயோ ஆத்தா, வேண்டாம் ஆத்தா, வேண்டாம் ஆத்தா, ஐயோ வேண்டாம் ஆத்தா, பாவம் ஆத்தா, வலி தாங்க மாட்டாரு.
நீ சும்மா இரு, இவனை பத்தி உனக்கு தெரியாது. வலி தாங்க மாட்டானா?
ஆத்தா, தெருவுல போறவங்க ஏதோ சொன்னாங்கன்னு நம்ம விரல நாமளே வெட்டிக்க முடியுமா?
சும்மா சப்ப கட்டு கட்டாத, எல்லாம் எனக்கு தெரியும். இந்த கால் தானே ஊர் ரொம்ப போன. இனிமே போவியா போவியா? ஏடுபட்ட பையன்.
வலிக்குதா? அழாத துரை, நான் இருக்கல்ல, அழாத.
அம்மா தாயே, ம் ம் மாதிரி மழை பெய்யணும். விதை நல்லா கொடுத்தாயி.
இந்தாங்க.
அம்மா தாயே, இந்த வருஷம் அமோகமா விளையணும். பதம் பதம் பதம்.
ஆத்தாவை மனசுல நினைச்சுக்கிட்டு விதைங்க மாமா.
வானம் பார்த்தா பூமிடி, வருஷமெல்லாம் நம்பியிருக்கோம். சாமி மறந்தாலும் பூமி மறக்காது.
ஐயோ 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 ஐயோ, காணாத அரிசியை கொட்டி தீர்த்துட்டானே பாவி. டேய், தினம் தினம் இதே ரோதனையா போச்சேடா உன்னோட. இந்த சோத்துக்கு தானடா இவ்வளவு கஷ்டப்படுறேன். இனிமே இப்படி பண்ணுவியாடா பண்ணுவியா பாவி பாவி.
ஐயோ ஆத்தா, ஏன் ஆத்தா இவரை போட்டு இப்படி அடிச்சிட்டு இருக்க?
அடிக்கிறனா கீழே பாரு, கஞ்சிக்கு வச்சிருந்த அரிசியை கீழே கொட்டி நாசம் பண்ணிவிட்டான் பாவி பாவி.
அதுக்குன்னு இப்படி போட்டு அடிக்கிறது?
அடியா அடியா பாக்கியா, உங்க மாமனுக்கு பைத்தியம் ரொம்ப முத்தி போச்சுடியே. அவன் என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்கான்னு தெரியுமாடியே? என் வீட்டுல மேய்ச்சிட்டு இருந்த கோழிய கழுத்தை திருப்பி போட்டு வந்துட்டாண்டி இந்த பைத்தியம்.
ஐயோ ஐயோ, கொலகார பாவி,
சரியான கிறுக்கு பையனா இருக்காண்டி. இந்த மாதிரி பைத்தியத்தை வச்சுட்டு ஏண்டி எங்க உயிரை எடுக்கிற? முதல்ல இந்த பைத்தியத்தை ஊரு விட்டு அனுப்பணும்.
அடே ஏண்டி உன்னை எங்கெல்லாம் தேடுறது? இங்க வந்து என்னடி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க?
அட போயா,
சும்மா இருடா.
வேணாம் சும்மா.
நம்ம வீட்டு கோழிய கழுத்தை திருப்பி போட்டாயா அந்த பைத்தியம்.
ஏய், சத்தம் போட்டு ஊரை கூட்டாதடி. அடுத்த வீட்டு கோடின்னு நினைச்சு நம்ம வீட்டு கோடியாவே அடிச்சு போட்டுட்டேன். கடைக்கு போய் கறி மசாலா வாங்கிட்டு வர போனேன். நீ என்னடானா இங்க வந்து
என்ன அது? அவன் தான் கிறுக்கு பையனு நினைச்சா நீ தான் கோழி அடிச்சியா?
ஆ
நாசமா போறவனே, எங்க ஆத்தா சீதனமா கொடுத்த கோழிய அடிச்சு போட்டியா? மா, நீ கெட்ட கேட்டுக்கு மூஞ்சிக்கு கறிக்குழம்பு கேக்குதா? கத்தையில போறவனே, வாடா வா, உன் மூஞ்சியில வச்சு.
ஐயோ, நான் தெரியாம பண்ணிட்டேன்டி.
கடவுளே, இம்புட்டு நடந்திருக்கு, எதுவுமே தெரியாம உட்காந்துருக்கான் பாரு. யார சொல்லி என்ன பிரயோஜனம்? வாய் பேசாத புள்ளைங்கிறதுனால கண்ட கண்ட சிரிக்கையெல்லாம் அவளுங்க தப்பு பண்ணிட்டு பழிய இந்த புள்ள மேல போட்டுறாளுங்க. இதுக்கெல்லாம் எப்ப விடிய காலம் வருமோ?
மருமகனா வர வேண்டியவன் மகனா வந்து உட்கார்ந்துருக்கான்.